பிரியமானவர்களே, இந்த ஜீசஸ் காலிங் மினிஸ்ட்ரியின் சார்பாக எக்கால சத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது நம்முடைய கரங்களில் இரண்டு புஸ்தகங்கள் இருக்கிறது. ஒன்று இஸ்லாமியர்களின் புனித நூலான குரான், மற்றொன்று கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள். இந்த இரண்டு புஸ்தகங்களும் நம்முடைய கையில் இருக்கிறது. இது எதற்கு என்று சொன்னால், இன்று இந்த குரானில் சொல்லப்படக்கூடிய ஈசா நபி என்பவரும் இந்த பைபிளில் சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்துவானவரும் இருவரும் ஒரே நபர்கள்தான் என்று அநேகர் வாதிடுகிறார்கள். அதுபோல அநேகர் அவர்கள் இருவரும் ஒரே நபர் அல்ல, வேறு வேறு நபர்கள் என்று வாதிடுகிறார்கள். இந்த இரண்டு கிரந்தங்களையும் வாசித்து இதன் மூலமாக இந்த இரண்டு கிரந்தங்களில் என்ன வசனங்கள் எழுதப்பட்டுள்ளதோ, என்ன வார்த்தைகள் எழுதப்பட்டுள்ளதோ அதன்படியாக.